विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
நவநீத சௌகரியங்களையும் நவோடைகளான இடைப்பெண்களை களவிலே கைப்பிடித்து அதுகளையும் சொல்லப்புக்கால் பராச்சர பாராச்சரியாதிகளும் வாசமகோதரமன்றோ. இப்படி தேவரீர் பண்ணும் அவதாரங்கள் தோறும் அநேகம் அசத்திய வசனங்களும் கபட விருத்திகளும் உண்டாகையாலே உம்முடைய விருத்தி விருத்திகளை நம்பப் போகாது. ஆகையால் விவாக மாத்திர விகளும் சகிதம் துஸ்துத கிரகஸ்த முதலும் துவயாதயது கந்துகம் மாமுகம் பிரதயாது புனரேவமே மணிகிரகம் பிரவிஷ்ய ஸ்திதம் பிரயாது சுரித்திரவான் பவ தயாதுமான் பாததோ என்கிறபடியே உம்முடைய பந்தும் கேள் நமக்கு வேண்டுவதில்லை. எங்கள் லீலோகரணமான பந்தும் கேளும் தந்து இட்டமான இடத்தே போவீர். மின்னிட.
என்னுடைய
என்னுடைய தந்து.
பந்தங்களை கொண்டு போக.
ஆசிரித ரக்ஷார்த்தமாக ஆச்சரித்த அந்நடை அழகை காண ஏ ஹேஹி புல்லாம்புஜ பத்மநேத்ரா நமோஸ்துதே தேவ வர பராப்பிரமேயா பிரசஹ்யமாம் பாதய லோகநாதா ரதோத்தமாத்பூத சரண்ய சங்கே என்று சொன்ன ஸ்ரீ பீஷ்மரை துரத்தினீர். ஆகையால் தேவரீர் பண்ணும் பிரத்யயங்களை எவன்தான் விஸ்வசிப்பான்? ஆன பின்பு உம்முடைய பந்தும் கழலும் நமக்கு வேண்டுவதில்லை. ஆகையால் உம்முடைய திருமுன்பே உபேட்சித்தோம். எங்களுடைய பந்தும் கழலும் தந்து உம் இஷ்டமான இடத்தே போகீர்.
ரோஷம் விகாய ஜகதாம் ஜிரணீ கதாச்சித் பிரணயஸ்வரம் பிரணதாமௌளி மதாசுஹர்ஷத் உத்தாபி புதாய் பரிதாபகாடம் ஆனந்தயுக்மது மதுகைடபாரே விருஷசைலநாத கூடார வெள்ளும் சீர் கோவிந்தா நிகரிலமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. இந்த பந்தும் கேளும் எங்கள் லீலோபரணமாய் எங்கள் அனுபவத்திற்கு பிராதான சாதனமாய் நிராதிசயானந்த ஜனகமாய் சுத்த சத்துவமாய் இருக்கின்றது. ஆகையாலே விஸ்வசித்து வாங்கிக் கொண்டோம். காதில் கடைப்பெட்டு கலிங்க முடு
சலங்கொண்ட இரணியனதகல் மார்பங்கீண்டு தடங்கடலை கடைந்த முதம் கொண்டு கந்த காலை அலங்கொண்ட கருமுகில் போல் திருமேனியம்மான் நாள்தோறும் மகிழ்ந்தினிது மருவியுற கோயில் தளங்கொண்டு மலர் சொரியும் மல்லிகையுன் செருந்தி சண்பகங்கள் மணனாரும் வன்பொழிலினூடே பழங்கொண்டு கயலோடு விளையாடு நாங்கூர் வைகுந்தவின் நகரம் வணங்கு மடநெஞ்சே.
பிரம்மேந்திர ருத்ராதி சம்சேவ்ய பாத அப்ஜாலயா பீன வக்ஷோஜலோல லீலா சமாக்ராந்த லோகைக வீர வீரேஷு விக்யாத தோர்தண்ட பூமன் பூலோகரக்ஷைக தீக்ஷா வினித்ர பூமா சமாஸ்லிஷ்ட பக்ஷோ.